தமிழகத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்த பிடல் காஸ்ட்ரோ சேகவேரா போல ஒரு புரட்சியாளர் வந்திருக்கிறார், ஐயா vijayakanth அவர்கள். இந்த நிலத்தில் எதை பற்றி அவர் கவலை இருக்குது? காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன? டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும். வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? ஈழத்தமிழர் கண்ணீரை வைத்து சிலர் அரசியல் செய்கிறார்கள் என்று விழுப்புரம் மாநாட்டில் பேசுகிறார். யார் அந்த சிலர்? யார்? அண்ணன் வைகோவா? ஐயா நெடுமாறனா? அல்லது சீமானா? யார் ஈழத்தமிழர் கண்ணீரை வைத்து அரசியல் செய்வது? யார்? என் இன மக்கள் கண்ணீர் சிந்தினாலும் அதற்காக அரசியல் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் சொல்லுகிற உங்களுக்கு என்ன இங்க வேலை இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்ப ஆட்சியை வீழ்த்துவதற்கு, ஒழிப்பதற்கு என் தம்பிக்கு ஓட்டு போடணும். இவர் யாரப்ப? இது குடும்ப ஆட்சி இல்லையோ? அவராவது கட்சி தொடங்கி பல ஆண்டு கழிச்சு தான் குடும்ப அரசியல் வந்தது. நீங்க தொடங்கும் போதே குடும்பமா தான் தொடங்குறீங்க. நரேந்திர மோடி மின்சாரம் தர்றேன்ட்டார். யார்கிட்ட தர்றேன்னாரு? என் கணவர்கிட்ட. அதே அவன் கணவர்கிட்ட சொல்றத ஊர்ல சொல்லிட வேண்டியதானே ஒரு தடவை அவரு. ஏன் நாளைக்கு வர ஆரம்பி வந்து நான் வந்தவொடனே மின்சாரம் தந்துடுறேன் எல்லாருக்கும் சொல்லிட்டு போ, நாங்கெல்லாம் ஓட்ட உனக்கு போட்டு போறோம். அது என்னடா குசு குசுன்னு ரகசியம்? இது என்னடா ரகசியம் இருக்கு? நதிகளை எல்லாம் இணைக்கிறேன்னு சொல்லிட்டாரு மக்களே. அதையும் எல்லாருக்கும் பொதுவா அறிக்க வேண்டியது என்ன? தேர்தல் அறிக்கையில காணாமே, அதையும் உங்களுக்கு மட்டும் ரகசியம்? நான் படிச்சதை சொல்றேன் மக்களே, நான் படிச்சதை சொல்றேன். குஜராத்ல நரேந்திர மோடி நல்லாட்சி கொடுக்கிறாரு. ஏய், வானூர்தி ஓட்டுறா ஒருத்தி, அது ஒரு இந்தியா. வேலைக்கு போறா ஒருத்தி, அது ஒரு இந்தியா, நடுத்தர இந்தியா. விபச்சாரம் பண்ணி பிழைக்கிறா ஒருத்தி, அது ஒரு ஏழை இந்தியா. எங்க இந்தியா? 3 இந்தியா இருக்கு இந்தியால. நல்லா கவனிச்சுக்க. கட்டுன புருஷனையும் பெத்த பிள்ளைகளையும் காப்பாத்த வழி இல்லாம கற்பப்பைய வாடகைக்கு விட்டு பிழைக்கிறாளே ஒரு ஏழை தாய், அவள் நிறைய இருக்கிற மாநிலம் குஜராத். அது எங்க இந்தியா? ஏழை இந்தியா. எந்த இந்தியாவிற்கும் உங்க நரேந்திர மோடி பிரதமர். உன்னால சொல்ல முடியுமா? இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு நோக்கம். ஏன் நீ முதலமைச்சராங்க? என் கல்யாண மண்டபத்தை இடிச்சுட்டாங்க. இந்த தேசிய நெடுஞ்சாலையை போடுறதுக்கு நாடு இரு பக்கம் இருக்கிற லட்சக்கணக்கான வீட்டை இடிச்சுட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நாள் முதலமைச்சராக்கி நிறுத்தலாமா? எல்லாம் பேசலாம், ஆயிரம் பேசலாம். Seeman ரெட்டலை ஆதரிப்பான். அவன் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பல்லக்கு தூக்குவான். ஜெயலலிதாவின் செல்ல மகன், அதிமுகவின் மாப்பிள்ளை, அதிமுகவின் மருமகன். நீ எதை வேணாலும் பேசிக்க, என் தலைவன் எனக்கு சொல்லி தந்திருக்கிறான். தம்பி, விமர்சனங்கள் என்பது வெறும் சொற்கள் தான், நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. இனத்தின் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நீங்கள் போட வேண்டியது வாக்கல்ல, வாக்கு அரிசி என்பதை கவனமாக இருங்கள். 24ஆம் தேதி உங்கள் முன்னால் வைக்கப்பட்டிருப்பது வாக்கு பெட்டி அல்ல, நம் இன துரோகிகளுக்கும் எதிரிகளுக்கும் நாம் வைத்திருக்கிற சவப்பெட்டி என்பதை நினைவில் வைத்து நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். மான தமிழர்கள் நாங்கள் என்பதை உலகத்தாருக்கு பறைசாற்றுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் தமிழர்.